Hi friends, welcome back freedom rider. Hi F D. இந்த vlog வந்து ஒரு கிராமத்தின் இயற்கையான vlog. இந்த vlog எப்படி இருக்குன்றதையும் நீங்கள் பாருங்கள். இன்னொன்று முக்கியமான விஷயம், நம்ம ஆஃப் ரோடையும் பண்ணியிருக்கிறோம். அந்த ஆஃப் ரோடு வந்து ஒரு மேடான ஒரு பகுதி. அந்த பகுதியில் வந்து அந்த மாதிரி இருக்குது. ஆஃப் ரோடுனா மண் ரோடு. அந்த மண் ரோட்டில் வந்து நம்ம எப்படி எல்லாம் ரைடு பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. சின்ன சின்ன இயற்கைகள் அந்த மாதிரி இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் கவர் பண்ணிருக்கிறேன். ஸோ நான் எந்த அளவுக்கு நான் கவர் பண்ணியிருக்கிறேன், எப்படி இருக்குது அப்படின்றதையும் கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருந்தீங்கன்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க. அதே மாதிரி நம்ம vlog எந்த அளவுக்கு இருக்குன்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம வந்த வழி இதுதான். ஸோ ரோடு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் மண் ரோடு தான். அப்படியே பாருங்கள் இந்த மரம்.
பேடா பேடா
ஆ
கேவா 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 அல்ல அல்ல அல்ல.
ம் ரோடு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ கிளைமேட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக பின்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பைக் தான் வந்துனே இருக்குது. சைலன்சர் மாற்றிருக்கிறாங்க. ரோடு ஃபுல்லாக டவுன் தான் இது. சூளகிரிக்கே சூளகிரி ஆ धूप द कैसा ये नहीं सामने जाना. நமக்கு ஆப்போசிட் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே சின்ன ஒரு நிலா ஒன்று தெரியுது பார்த்தீங்களா? நிலா எவ்வளோ வெள்ளையாக இருக்கு பாருங்க, ரவுண்டா. கைசாத உஜல்லாம் கோல்ல. இன்னொன்று என்னன்னா நம்ம பேக் சைடு வந்து சூரியன் அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ உங்கள் நிழல் பார்த்தாவே தெரியும் எந்த அளவுக்கு சூரியன் இருக்குன்ட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், ரோடாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரோடு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அதுவும் இல்லாமல் டிராஃபிக் கொஞ்சம் ஓவராக தான் இருக்குது. அப்புறம் மலை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்போ நம்ம எங்கே இது எந்த ரோட்டில் போயிருக்கோம், இப்போ வந்து சூளகிரி கிட்டே இருக்கிறோம். இன்னொன்று என்னென்னா, சூரியன் பார்த்தீங்கன்னா பின்னாடி அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ நான் மிரர்லேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், உங்களுக்கும் தெரியும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இருங்க, எங்கேயாச்சும் நிப்பாட்டி நான் காமிக்கிறேன். ஓகே, तुम सोलह हिंगे देखा सो।
हाँ आता वाले घना
हाँ टा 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 टा। ये रोड रायकोटा की जाता है क्या?
हाँ हाँ
रायकोटा जाता है क्या?
ना।
சின்ன கார் ஒன்று போச்சு, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு காரு. இப்போ நாம் வந்து எண்ணூர் சோலை கிராமத்தில் இருக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிராமம்னு சொல்லிட்டு போனாவே கிராமத்தில் பார்த்தீங்கன்னா எப்பயும் பச்சை பசேன்னு இருக்கும் பாருங்க. ஒரு நெல்லே இல்லைன்னா ஏதாவது ஒரு பூ இல்லைன்னா ஏதாவது ஒன்று பச்சை பசேன்னு இருந்துன்னே இருக்கும். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அதே மாதிரி பனியும் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. இந்த ரைடு எதுனா எதுனாக்கா ஒரு கிராமத்தை பற்றி. ஸோ அந்த கிராமம் வந்து எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறது தான் இந்த ரைடு. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, பச்சை பசேன்னு இடமே.
यहाँ तक था पानी, यहाँ तक मेरे चप्पा पर चले गए बाहर लोग, यहाँ तक जाता था पानी है।
हाँ हाँ,
गाड़ी खड़ा ना होगा नहीं।
अब बने क्या ब्रिज?
ब्रिज आओ बने सो बने नहीं, बन को हो गया बाद ऐसा मैं यहाँ तक जाऊंगा।
हाँ,
देखो
वो जो पानी का ये है ना,
पर मैं आप गाड़ी यहाँ खड़ा है पंचर के गिर गई गाड़ी, लड़क चलेगा गाड़ी।
हाँ
हाँ, मेरे चप्पा पर चलेगा मार लगा।
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஒரு நீரோடை கிட்ட இருக்கிறோம். இந்த நீரோடை பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த நீரோடை பார்த்தீங்கன்னாக்கா அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து இங்கே இருக்கிற ஒரு இயற்கை அந்த அளவுக்கு அழகாக இருக்குது. இயற்கைனாக்கா இந்த பறவைங்க சவுண்டு, அப்புறம் செடி, அப்புறம் இந்த சூரியன், ஒரு சின்ன நீரோடை மாதிரி இருக்குது. ஸோ அந்த நீரோடை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். என் பேக் சைடு தான் இருக்குது. கிராமத்து பேர் வந்து உலகம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த கிராமத்தோட பேர் வந்து உலகம். பின்னாடி பார்த்தோன்னாக்கா ஒரு மரம் ஒன்று இருக்குது, ஆலமரம். இருங்க, நான் உங்களுக்கு அந்த நீரோடை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். நம்ம வந்த வழி இதுதான். ஸோ ரோடு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் மண் ரோடு தான். அப்படியே பாருங்கள் இந்த மரம் எப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் அந்த சூரியன். இங்கே பார்த்தீங்கன்னா நீரோடை ரொம்ப அழகாக இருக்குது. ஏ குட்டி பையா, டோய், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் இந்த இடம். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம குட்டி பை, குட்டி பை, டோய், எங்க செடியிலலாம் போய் மறையறா டோய்.
நாம் வந்து இப்போ தரைக்கீழே தான் இருக்கோம். தரைக்கீழனாக்கா இது வந்து தண்ணி போகிறதுக்கான இடம் இது. மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரோடு, பிரிட்ஜு. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பறவை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. அதோட ரெக்கையை விரிச்சுன்னு நின்று இருக்குது. ஸோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது அங்கே பாருங்கள். ஆந்தா ஆ இது இதுதாங்க இந்த நதி பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. நீரோடை. அவ்வளோதான். இப்போ இந்த இடத்த விட்டு வந்து கிளம்பணும். ஸோ வந்தது பார்த்தீங்கன்னா நாலு பேர், ரெண்டு வண்டி. ஹாய்.
हाय
அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து இந்த இடத்த விட்டு கிளம்பணும். ஸோ நான் போக போக நான் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அண்ணாக்கு வேறு பின்னாடி தலையில் நங்கு நங்குன்னு அடி விழுந்துனே இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து எங்கே இருக்கோம்னா ராயக்கோட்டை ஊருக்குள்ளே இருக்கிறோம். முன்னாடி பார்த்து வரோம், எங்கேயோ பார்த்துன்னு வராங்க பார்த்தீங்களா முன்னாடியே.
हाँ
रिकॉर्ड हो रहा है तुम्हें क्या क्या बोल देंगे, पूरा रिकॉर्ड होगा। हाँ
ऐसा तुरंत गया
बैठो बैठो।
हाँ
हाँ
चल।
बैठो बैठो।
चढ़ गई वो कहीं
हाँ आलेखिंग भैया ना।
हाँ ये चढ़ गया हाँ तेरी गाड़ी चढ़ गई है।
हम्म हाँ है हाँ। अरे हाँ एक छोटा तरह की है।
ये कांची हिस्सा जाता जाता तक सलमान
हाँ हाँ
क्यों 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 अल्लो अल्लो अल्लो
सलमान ब्रेक पकड़ना नहीं है, सलमान ब्रेक जाता रहा।
ये थोड़ा सलमान हल्की हो जाता।
रोड इसके साथ देखे क्या
हाँ
जाना तुम क्या जाना इसके।
मेरे जाना
छोटी बच्ची है ना,
வழி இல்ல ஊருக்கு போதா?
ஊர்வல
அந்த ஊருக்கு ரோடு வருதாங்க?
क्या कौन था
அந்த ரோடு வருதா? போதா? நான் தாத்தா
हाँ
बड़ी
अंदर
बॉडी है
ये बड़ी है बड़ी है।
खुद गलत कहाँ आना था?
सीरियस नहीं है।
हाँ तो खत्म हो गई गाड़ी ऑफ करना नहीं, रनिंग में आया बोल दिया लेके
हाँ
गाड़ी ऑफ करना नहीं सच ना। ये टू स्ट्रोक है क्या बोलता नहीं।
मतलब बड़े मार मत पड़ा
ம் ஆ ரோடு பாருங்க பாருங்க எப்படி இருக்குன்னா ரோடு கைசா.
काम कर हाँ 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 वो कोटा को वो अच्छा है नहीं ना।
ம் ம் ரோடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆஃப் ரோடாக தான் இருக்குது. இந்த ரோடு இந்த ஊருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரோடுக்கு ஊருக்கு வந்துருக்கோம். கைசா घर गाँव
हाँ ए वाह
இடம் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும் இந்த இடத்துல.
हाँ
ஆ
कहाँ सलमान यार कहाँ घूमने
பக்கத்துல ம் இல்லை कहाँ छोड़ो अरे नहीं है भाई,
ओ नहीं है ना
थोड़ा देख लें अभी पेट्रोल पंप
नहीं है
सामने ही नहीं है,
नहीं है।
हवा नहीं है।
नहीं है सारा गल्ला वाला नहीं था।